புல்லோடு பண்ணதான் சார்.
இருந்துட்டார் ராசா. Hi friends, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அக்கா அந்த சைக்கிளில் நிற்கிறோம்னு ஓடிக்கொண்டு இருக்கிறோம்.
hi. ஓடிக்கொண்டு
இப்போ எங்கே போகிறோம் நாங்கள்?
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் எல்லாம் இல்லை, நாங்கள் வந்து இன்றைக்கு சகோதரங்களாக ஃபேமிலியாங்க அத்தானும் வாரார் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கடைக்கு போக போகிறோம். அப்போ எங்கே ஏதெண்டெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டு பார்ப்போம்னு.
போகிற வழியில சொல்.
ஏ நான் படித்த ஸ்கூல், இந்த படிக்க இந்த பேக்கரியில் தான் நான் கேக்கு வாங்குறேன். நான் அப்படியே எங்களுடைய ஸ்கூலை உங்களுக்கு காட்டுறேன்னா, எங்களுடைய ஸ்கூல் வட இந்து மகளிர் கல்லூரி, வட இந்து கேர்ள்ஸ் காலேஜ். வாவ், இந்த ஸ்கூலை உங்களுக்கு காட்டிட்டேன். அப்படியே நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் குடிக்க போக போகிறோம்.
கடையை காண
என்னது கடையை காணையிலையா?
அதுல தான் இருந்தது காணும்.
அதுல அங்க இருந்த காணையில கடை
அப்படியே போமா கடற்கரை கடற்கரை
இந்த கடையை நான் படிக்கிற காலத்திலேயே அது இந்த கடையாக்கியாச்சு.
கடற்கரை
உங்களோட முடிவு என்ன? இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போறீங்க?
வேற கடையை போறதா?
வேற கடைக்கு போவோம்னா அவ எங்க போ எங்க போக போறீங்க இப்ப?
டவுனுக்கு கடையை காணையில என்ன செய்வது?
டவுனுக்கு. இவரே முருகாடிய காட்டுவோம். எங்க போக போறீங்க தித்திக்கு?
மொண்டை கொண்டு வாங்க எங்க இருக்குமோ?
இப்ப எங்க போக போறீங்க?
ரோலோட அதில் அதில் கிடக்கல கடை பேக்கரி.
இப்போ கடைசி முடி. அப்போ அப்போ ரோல் அதுகளை வாங்கி
பொறு பொறு அவன் வாயால் வரப்போ சொல்லுங்க.
ஐஸ்கிரீம் குடிக்க வந்து
ஆ
சரி ரோல் திட்டு மட்டும் வந்து கடைசியா போறோம் கடற்கரைக்கு.
எங்க கடற்கரைக்கு. வா, அவங்க குழந்தைகள் பாருங்க.
என்னுடைய நிலை பாதிக்கப்பட்டு விட்டது. தரத்திர நடுச்சந்தையில வந்து நிக்கிறான்.
இது பாருங்க, பரத்துற நடுச்சந்தையில நிக்கிறவன நடுச்சென்றல்ல.
வா நாங்களும்
சரிங்க, அப்ப இதெல்லாம் சரி, ஐஸ்கிரீமும் குடிக்கல, ரோலும் சாப்பிடல, அதெல்லாம் சரி. இன்னும் ஒரு பெரிய பரிதாபம் நீங்கள் சொல்லுங்க. அதை என்ன பரிதாபம்? உங்கண்ட உங்கண்ட பரிதாபத்தை சொல்லுங்க.
சைக்கிள் உடைஞ்சு விழுந்து போட்டு, சைக்கிள் கட்ட உடைஞ்சு போட்டு
வா போ.
சைக்கிள் வந்து கொஞ்சம் உடைஞ்சிட்டுங்க, கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு. சரி, அதில் வந்து நாங்கள் ஓடி மோட்டர் சைக்கிளும் பிரச்சனை, அவனே சிரிக்கிறான்.
மோட்டார் சைக்கிளும் பிறகு பிடிக்கல.
சரி, ஓகே, நாங்கள் வந்து இப்போ கடற்கரைக்கு முன்னுக்கு போவோம். நீங்கள் தித்திக்கோட தானே நிற்பீங்களே?
ம் ஆ அது நிற்கும்.
ஆ, அப்போ நாங்கள் போவோம். நீங்கள் எல்லாம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்க. நான் தொடக்க ஹெல்மெட்டு வச்சுட்டு பிள்ளைய சைக்கிளில் வரீங்கம்மா. ரைட், ஃபைனலி நாங்கள் அக்காண்ட ஆசையை நிறைவேற்றுற தருணம் பிளான் பண்ணித்தானே?
சரி நான் பண்ண.
ஆ
இதுக்கு என்ன ரங்குறது மெட்ட பக்கத்தில் போவோம்.
ஏ நாங்கள் அது எங்க வேற பாப்பா?
அதாலையும் போகலாம் போல இருக்கு.
என்ன
இதில் சைக்கிளை விட்டுட்டு இந்த மதிலால நடந்து போவோம். சரி, அப்போ நாங்கள் ஜெட்டியடி கடற்கரைக்கு தான் போனாங்க.
இந்த இது வேறயா?
ஜெட்டியடி கடற்கரைக்கு முதல் போனாங்களே இல்லை, ஆனால் எல்லாமே சொதப்பிட்டு கடைசியாக நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஓ, எல்லாம் உங்கள்கிட்ட சொதப்பிட்டு எல்லாம்
என்ன பேர் இதுக்கு?
மூர்க்கம்.
மூர்க்கம் பீச். உங்களுக்கு வட்டியெல்லாம் காட்டுறேன். தித்திக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நல்ல இடங்கள் இருக்குது.
பார்க்கும்
அதான் தீமைகள் ந நிறைய நடந்தாலும் நன்மைகள் நடக்கும். என்ன பாப்போம், உங்களுக்கு எவ்வளோ வடிவா இருக்கெல்லாம் காட்டுறேன்னு பாருங்க.
நல்லா நடக்கும், அவ்வளவு நல்லா கிடக்கும்.
அண்ட் நாங்கள் வந்த மூர்க்கம் பீச் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் இப்படித்தான் இருக்கும். வேறுங்க கடற்கரையை கண்டோன்னுமே ஒரு சிந்தனை ஒன்று வந்துட்டுது.
கவிதை வந்துட்டோம்.
சி இங்கே இங்கே காட்டணும். நாங்கள் கவிஞர் நடக்கிற மாதிரி நடக்கிறார் காட்டின.
எங்க போவோம்? தொங்கலுக்கு தொங்கலுக்கு போவோம். அங்கால இருக்கலாம்.
ஆ ரைட்.
யாருக்கு ஆசையா கூட கடல் அடிக்கிறது கொண்டு வாங்க வந்துக்கலாம்.
உள்ளுக்கு அங்கே போறீங்களோ?
ஓ, இவனை கொண்டு வந்துறாங்க.
ஆ நானும் இருக்கட்டும்.
நீ நான் நான் கடைசியா நாங்கள் முதல்ல கொண்டு வந்து வச்சிட்டு ஒரு இடத்துல.
ம் நாங்கள் கடைசி இறங்கோம் டித்திக்கிறாங்கிறத பார்ப்போம்.
ஆ அங்கே போவோம்.
ஆனால் சகோதரங்களோட வரைக்கும் ஒரு சந்தோஷமா வந்து நாங்கள் என்ன வெக்கமாக இருக்கும்.
சரி, கடலை பார்க்க ஆசையா
கடலை பக்கம் ஆசையாக இருக்கு. ஐயோ
இது செருப்பை கலட்டி போட்டு தான் போகணும்.
ஓ கடல் மாதா கோவி பாக்குறேன். வருமண்டோதில் தண்ணி. எஸ் கருங்காலே நினைச்சிட்டு
கருங்கால நினைச்சிட்டு தான்
கருப்பா தான் நினைக்கிறேன். இந்த ப்ரோ ஃபில்டர் போடுறது எனக்கு வேலை இல்லை. ஆ நல்லா இருக்கு.
அடிச்சு அடிச்சு விழுத்தினா வந்து பயந்து விடுவாங்க.
ம் தற்சமயம் அந்த அலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். கையை பிடிக்க போறீங்க? பிடிங்க பிடிங்க, நான் வருத்தப்பட மாட்டேன். வாங்க, பயப்படாம வாங்க. களத்திலிருந்து பின்வாங்கி விட்டார். வாங்க, பயப்பட வாங்க வாங்க, கையை பிடிங்க, நான் கூட்டி கொண்டு வரேன்.
நல்லா சுத்தி என்ன
சரி வாங்க. சரி, நான் அவங்க போய் பார்த்துட்டு வருவேன். வாங்க வாங்க. என்ன அன்னதானம் போட போய் நம்ம
முதல் படையல் படையல்
படைச்சாச்சா?
ஆ அம்மாவோட இது
எல்லாம் வட்டமாக இருங்கோ.
வாங்கி கொண்டு வந்ததை காட்டல.
நீங்கள் வாங்கி கொண்டு வந்ததை காட்டணுமே. ஆ சரி, என்னென்ன கொண்டு வந்த நீங்கள்?
இப்ப தம்பிக்கு இது கொண்டாங்க.
தம்பிக்கு தான்.
அந்த குடி அம்மாட வேண்டிய
தம்பி விரண்டு போயிருக்கிறார், பயந்துட்டார். குடிங்க ஆபம். பிடிக்கல.
நீங்களும் சாப்பிடுங்க. இருக்கும் நீங்கள்
ஆளுக்கு நான் இருக்கணும். பயப்படலாம். எப்படி
அதை உடை உடை எடுங்கோ. யாரோட பெருமை
இல்லை, நீங்கெல்லாம் எனக்கு தலைவி, நீங்கள் உடைக்கணும்.
குடும்ப தலைவி குத்து விளக்கு
குத்து விளக்குங்க, குத்து விளக்க பாருங்க.
தராம குடிக்குது.
இங்கே அரைஞ்சு மண்படு
ஏ நம்மளோத்துல உண்டுமா குழந்தைக்கு மண்ணெல்லாம்.
மண்ணெல்லாம் மண்ணெல்லாம் இங்கே தொடங்கும். மண்ணெல்லாம் தொடங்கும். அடிக்கண்டு படக்கூடாது.
இங்கே வா, இங்கே இங்கே வா, இங்கே வா.
இருந்து
சரி, நாங்கள் மற்றதில் என்னென்னு பார்ப்போம் இருக்கா.
அவனை மண்ணுக்கு
அதான் யூஸ் பண்ணு.
என்ன நடத்துறீங்க?
ஓ
ஆ என்னென்ன?
ரோட்
ஆ எனக்கு இங்கே பாருங்க, ஒரு அப்பாவும் மகனும் இப்படி தித்திக்கு வந்தால் நல்லா இருக்கும். என்ன நடத்தி கூட்டி கொண்டு வர மாதிரி. ஆ சரி, இப்போ நாங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு வந்துட்டோம். டித்திக்கை வந்து விளையாட விட போகிறோம். எங்களுக்கு டிக்கெட் தரையில என்னென்னு சொன்னால் அவர் நடக்காத பிள்ளை தானே டிக்கெட்டுன்னு சொல்லி தரையில. வாங்க பார்ப்போம்.
வீடியோ தான் எடுக்கிறேன்.
எங்க சிரிக்கிறார்? ஐயோ,
அப்படியே வீடியோ எடு.
அப்போ ஒரு காலை சறுக்க விடுங்கோ, விருப்பம் போல அடக்கு.
அழுதுருவானோ தெரியா.
அவன் பயந்து
இல்லை இல்லை அழமாட்டான், நீங்கள் ஒருக்கா விடுங்கோ.
சரக்கட்டு பாவம் தான் தானா.
இல்லை தானா சறுக்க மாட்டேன், மோக்கப்புறம் விழுந்து ஓடுவார். பிடிச்சி தான் சறுக்கணும்.
திறக்க மாதிரி
ஏ
வேண்டாமா வேண்டாமா.
அஜா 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 அது சார் திரும்பி போமே.
சித்தி இருக்கா பாருங்கோ.
சித்தி பாசத்துல மயங்கிட்டு போவோம் நாங்கள் இப்போ.
ஆச்சா.
பாருங்க எப்படி வரையணுமுண்டு.
புழுகா கிடக்கு இதுக்குள்ள வந்தோம் நம்ம தீங்களா ஞாயிறுல சும்மா கொண்டு வரலாம்.
ம்
நீங்க தனியா என்னாலும் கொண்டு வரலாம். அவன் இருப்பான் தானே முன்னுக்கு.
தா
சரிங்க முடிஞ்சு ஆ
சரி, சரகீஸ் முடிஞ்சது. அடுத்த வாரம் எங்க அவர் விளையாட போறார்?
வந்துட்டு போகுது.
இனி அவன் நடந்து முடியும் தானே எல்லாம் விளையாடு.
இங்க அதுல எல்லாம் ஒரு குழந்தைய வந்து விட்டு போட்டோ எடுத்தது நல்லா இருக்கும் இல்ல?
ஓ
அங்கேயும் ஒரு சரகீஸ் இருக்கு, ஆனா உயரம்.
மாட்டுனா மாடு.
ஆ ராட்டினம் ஆடுவோம் போய்.
ஆ
நல்ல புழுவா.
கொஞ்சம் முன்னே நீங்கள் கையெழுங்க ஆகும்.
அவர் மோட்டர் சைக்கிளில் பிடிக்கிறாரு பிடிக்கிறாரு இங்க.
குடி குடி நான் இல்லைங்க பக்கத்தில் விழ மாட்டான் விழ மாட்டான்.
அவர் அங்க அவன் ஓடி திரியிறது.
கையெழுங்க கையெழுங்க.
அவையில் ஓடி திரியிறது தானே பாப்பினா.
சித்தி இங்க சித்திய பாருங்க. சித்தி சித்தி கை விடக்கூடாதா? கை விட்டு விழுந்து ஓடிங்களா? அதை பிடிங்க, இதை பிடிங்க.
நேரம் மாதிரி
நல்லா புழுது படுது போ.
என்ன அடிக்கிறான் நெஞ்சில் கோவம் வந்துட்டோம்.
காணுமே. அடுத்த ஞாயிறு வந்து விளையாடுங்க. என்ன
வா.
காணுமா டித்திக்கு?
ம் காணும் போ.
காணுமா? சரி ஓகே. நீங்கள் வந்து எங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கள்னு.
ம்
நாங்கள் வந்து பொம்பளை பிள்ளைகளான கடலுக்குள்ளே போயெல்லாம் நீச்சல் அடிக்க மாட்டோம். சில பொம்பளை பிள்ளைகள் அடிப்பினோம்னா என்ன?
ஓ மாம்
ஓமோ. அப்போ நாங்கள் வந்து சும்மா டித்திக்கோட பொம்பளை எங்கேயோ போக நினைச்சு எங்கேயோ வந்துட்டோம். நான் கவலையாக போனாலும் இடையில கவலையாக வந்தாலும் அப்படியே சந்தோஷமா போய் கொண்டிருந்தேனே.
பறந்து இல்லை வந்து
பறந்தில்ல வந்ததோ ஐயோ சைக்கிள் ஓட்டினெல்லாம் எடுத்த நீ இல்லை அட் பண்ணுறோம் பாருங்க எப்படின்னு சொல்லி. நாளைக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு காணொலியோட சந்திப்போம். இது வரைக்கும் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எஸ்டிகே vlog மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி விடுங்க. நாளைக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு காணொலியோட சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும் விதுசா மற்றும் சாமினி.
விதுசா, சாமினி, அத்தான், தம்பி எல்லாரும் பாய்.
நல்ல ஒரு அழகான குடும்பம். பாய்.